நான் கேட்கிற கேள்விக்கு எஸ்ங்கிறது உங்க பதிலா இருந்தா ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சு வரணும். நான் பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல இருந்து வரேன் அப்படிங்கிறவங்க அங்கேயே நில்லுங்க. டவுன்ல தான் சார் நான் இருக்கேன் அப்படிங்கிறவங்க ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சுவாங்க. எனக்கு சொந்த வீடு இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. என்னோட பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே எஜுகேட்டட் அப்படின்னா ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. எங்க வீட்டுல நான் சம்பாதிக்கலைன்னா அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க சார் அப்படிங்கிறவங்க ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைங்க. இல்ல சார் நான் சம்பாதிச்சுதான் எங்க வீட்டுக்கு கொடுக்கணுங்கிறவங்க அங்கேயே நில்லுங்க. என் பிரதர்ஸ் ஆர் சிஸ்டர் அவங்களும் காலேஜ் முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறவங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க.
இதை ஏன் நான் செய்ய சொன்னேன்னா, all are not in same situation.
இதுதான் வெற்றி கோடுன்னு வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை நாலு அடி எடுத்து வச்சா போதும், ஒரு குழந்தை ஆறு அடி எடுத்து வச்சாதான் அதை பிடிக்க முடியும், ஒரு குழந்தை எட்டு அடி எடுத்து வச்சாதான் அந்த இடத்த தொட முடியும். அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல இருக்கிற ஒரு பொண்ணு இந்த இடத்துல இருக்கிற பொண்ணுகிட்ட நான் படிச்சு முடிச்சுட்டேன் வா விளையாட போலான்னு சொன்னா இந்த பொண்ணுக்கு அது சரியா இருக்குமா? நீ எந்த இடத்துல இருந்தாலும் உன் பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு போய் அந்த வெற்றி கோடை தொடர்றதுதான் உண்மையான வெற்றி. அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமா சேர்ந்து அந்த இடத்துக்கு போங்க பார்க்கலாம், கையை பிடிச்சிட்டு. வெரி குட், வெரி குட், நல்ல கைத்தட்டல் கொடுங்க. நம்ம கூட படிக்கிற ஒவ்வொருத்தரையும் நாம ஜெயிக்க வைக்கணுமே தவிர எக்காரணம் கொண்டு இந்த ஜாலியின் பக்கம் அவங்களை என்ன பண்ணிடக்கூடாது, இழுத்து கொண்டு போய் விட்டுறக்கூடாது.